ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ நம்ம செடியோட அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், தரையில் ஊன்னம்ல ஒரு தக்காளி மிளகாய் செடி, அதில் இங்கே பாருங்கள் பூ வந்துட்டு காயும் வந்துருச்சு. ரெண்டு குட்டியாக காய் கிடக்குது. அதேமாரி இந்த கத்திரிக்காய் செடி என்னன்னு பாருங்கள், அன்றைக்கி ஒடிச்சு விட்டான்னு சொன்னோம்ல, அப்படியே கீழேயே படுத்த மாதிரி படுத்துருச்சு. படுத்தாலும் இங்கே பாருங்கள், அதுலேயும் ஒரு காய் கிடக்கு பாருங்கள். தெரியுதான்னு பாருங்கள், இந்த கிடக்கு பாருங்கள். இதே இன்னும் 2 நாளில் நம்ம என்ன செய்யணும், ஹார்வெஸ்ட் பண்ணணும். அதுபோக வியூவர்ஸ், இந்த காய்கறி கழிவெல்லாம் ஒரு டப்பில் போட்டு வச்சுருந்தேன்ல, இங்கே பாருங்க, அந்த டப்பில் போட்டு வச்சதை என்ன செஞ்சுட்டேன், இதில் போட்டு வச்சுட்டு இந்த காய்கறி கழிவு ஃபுல்லும் இதில் போட்டுட்டேன். போட்டுட்டு அது மேலே மண்ணை போட்டு வச்சுருக்கேன். நம்ம இது மேலே தண்ணி மட்டும் தெளிச்சிட்டே வந்தோம்னா அதோட சாறு வந்து கீழே இறங்கும். இறங்கும்போது பக்கத்தில் கத்திரிக்காய் செடி தக்காளி செடியெலாம் இருக்குல்ல, அதுக்கு வந்து அந்த தண்ணி போகும்போது இந்த செடிக்கு நல்லா உரம் கொடுத்த மாதிரி ஆயிரும். நம்ம காய்கறி கழிவு உரம் வந்து இந்த கருப்பு தங்கம் மாதிரி, அந்த உரம் நம்ம கடையிலையும் வாங்க முடியாது, நம்மளாக வீட்டில் ரெடி பண்ணால் மட்டும்தான் அதை இது பண்ண முடியும். அதனால் அது பண்ணியிருக்கேன். நேற்று இங்கே பக்கத்தில் அந்த மெக்சிகன் ஸ்பினிச் வந்து நேற்று கொஞ்சம் ஒடித்தேன். அந்த குச்சை ஒன்று தரையிலையும் ஊனி வச்சுருக்கேன். இதுலேயும் கொஞ்சம் கீரை வந்துச்சுன்னா நம்ம ரெண்டு கீரையுமே எடுத்து என்ன செஞ்சுக்கலாம், பொரிச்சிக்கலாம்ல. அதுக்காக தரையில் ஒன்று ஊனி வச்சுருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ன செய்யுங்க, Jothi Farming சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இங்கே பாருங்க வியூவர்ஸ், காய்கறி கழிவு உள்ள தண்ணி, அது அந்த காய்கறி கழிவை ஃபுல்லும் எடுத்து ஒரு இதில் போட்டேன்ல, அந்த தண்ணி என்ன செய்வோம், அதை கலந்து எல்லா செடிக்குமே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தோம்னா சரி, செடி நல்லா சிறப்பாக வரும். இது வந்து நல்ல எல்லா இலைகளும் கலந்துருக்கு. வெங்காயத்தூள், வெள்ளைப்பூடு தூள், அப்புறம் வாழைக்காய், வாழை இலை, அப்புறம் அது போக பனங்கிழங்கு இருக்குது பாருங்கள், அந்த தூள், எல்லா வித பப்பாளி இலை, எல்லா வித இலை தழையோடையும் சாறும் அதில் இறங்கியிருக்கு. அதை எடுத்து நம்ம கொடுக்கும்போது செடி நல்லா சிறப்பாக வரும். நிறைய காய்கள் பிடிக்கும், பூ வரும், காய் வரும், எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வரும். ரெண்டு முல்லைப்பூ குச்சி ஊனியிருக்கேன், அது தழுக்குதான்னு பார்க்கணும். வெயிட் பண்ணுவோம். எப்படியும் ஊனி போன வாரம் ஊனிட்டேன், 7 நாள் ஆச்சு. இன்னும் முளை வந்து தெரில, வந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. நம்ம முல்லைப்பூவும் இதுலேயே வந்து என்ன செஞ்சுக்கலாம், பறிச்சுக்கிடலாம். அதுபோக இவர் பக்கத்தில் கொய்யா கன்று எப்போ போட்டேன்னு தெரில, இந்த வருது பாருங்க குட்டியாக, இது கொய்யா கன்று, இது வந்து லெமனு. எல்லாம் கொஞ்சம் வளர்ந்த பிறகு தனித்தனியாக எடுத்து வைக்கணும். இந்த குச்சியில் லைட்டாக தளிர் வர்ற மாதிரி இருக்குது, பாப்பா வந்துச்சுன்னா இதையும் தனித்தனியாக 2 தொட்டியில் போட்டு வச்சிடணும். இந்த தக்காளி செடிலையும் காய் வர ஆரம்பிச்சிருச்சு வியூவர்ஸ். இங்கே பாருங்கள், இந்த குட்டியாக ஒரு காய் வந்திருக்குது. இன்னும் எல்லாத்துலேயுமே என்ன செஞ்சிடும், இந்த தண்ணியை ஊற்றும் போது எல்லாத்துலேயுமே காய்கள்லாம் வர ஆரம்பிச்சிரும். அதனால் நீங்கள் காய்கறி கழிவுகளை ஒரு டப்பில் போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ஒரு வாரம் ஆனாலும் சரி ஒன்றும் செய்யாது. ஏன்னா வெங்காயத்தூள் போடுறனால எந்த இதுவும் உங்களுக்கு பூச்சியெல்லாம் வராது. வெங்காயத்தூள் வந்து பூச்சியெல்லாம் கொல்லும். அதனால் நீங்கள் அதை போட்டு வச்சுட்டு அதை எடுத்து தண்ணியில் கலந்து கொடுங்க. கலந்து கொடுக்கும்போது செடி நல்லா சிறப்பாக இருக்கும், சூப்பராக வரும். அது இல்லாமல் விவர்ஸ் இன்றைக்கி 2 கொய்யா குச்சை ரெண்டாக ஒடிச்சு விட்டோம். ஏன்னாங்கிட்டு வெயில் பட மாட்டேங்குது, ஓணான் வந்து அதுலேருந்து வந்துடுது, அந்த பக்கமாக போச்சா. அதனால் எடுத்துட்டு அதில் இருக்க இலைய இந்த பாருங்கள், ஒரு பை நிறைய அந்த க்ரோ பேக் மாதிரி ரெடி பண்ணோம்ல, இது நிறைய அந்த இலைய போட்டு வச்சுருக்கேன், கொய்யா இலையை. இது நல்லா ஒரு வாரம் காஞ்சிச்சுன்னா சரி, அதுக்கப்புறம் மேலே மண்ணை போட்டு வச்சிட்டோம்னா மக்கிரும். இதில் ஒரு செடியை வச்சோன்னா செடி நல்லா சிறப்பாக வரும். எனக்கு அந்த பேக்கில் வந்து அடியில் ஓட்டை போட்டிருக்கேன். மண்ணை போட்டு தண்ணி தெளிச்சிட்டே வந்தோம்னா இயற்கை உரமாக மாறிடும். செடி எந்த செடி வச்சாலும் சரி நல்லா சிறப்பாக வரும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.